அனைவருக்கும் வணக்கம். பாரத சாரணர் இயக்கத்தின் சார்பாக மன்னார்குடி சாரண மாவட்டத்தின் சார்பாக குன்னூரில் 4 நாள் பயிற்சியாக நடைபெற்ற மலையேற்றம் மற்றும் நடைபயண பயிற்சிக்கு நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். இங்கே நிறைய மாவட்டங்களிலிருந்து மாணவர்கள் வந்திருக்கிறாங்க. அதில் எங்களோட தங்கியிருந்த கன்னியாகுமரி மாவட்ட மாணவர்கள், சாரண மாணவர்கள் நண்பர்கள் ஆகியிருக்காங்க. இப்போ வந்து அவங்கள வந்து அறிமுகப்படுத்திக்குவாங்க. அதுக்கு முன்னாடி உன் பேர் என்ன? ராகேஷ்க்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். அவருக்கு நம்ம வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday to you.
போதும் போதும். நீ சொல்லு.
என்னுடைய பேர் அனிருத்து.
ஆ ம்
என் ஊர் கன்னியாகுமரி கிட்ட, திற்பரப்பு கிட்ட, வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட. நான் எஸ்ஆர்கேவி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன்.
ம் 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 யார் பேசுறியா?
என் பெயர் ஸ்ரீலஜித். நான் குலசேகரம் SRKMHS ஸ்கூலில் படிக்கிறேன், கன்னியாகுமரி.
ம் ம் வேற யார் பேசாதவங்க? நேற்று பேசாதவங்க.
என் பேர் ராகேஷ்.
ஆ ஆ
என் ஊர் வந்து சுருளகோடு, நாகர்கோயிலில், கன்னியாகுமரியில. நான் படிக்கிற ஸ்கூல் SRKV matriculation Kulasekara.
ஆ ஆ இந்த மண்டை எட்டி பார்க்கிறவர் தான் ஜெபீன். ஜெபீன் அப்படிங்கிறவர். பாரு, நீங்க பேசுறியா?
வாயில ஃபுல்லா.
பேசு.
நான் வந்து என்எம் வித்யா கேந்திரால படிக்கிறேன்.
ம்
அங்க வந்து வந்தீங்கன்னா சிதறால மலைக்கோவில் எல்லாம் பார்க்கலாம்.
வேற ஏதாவது சொல்றீங்களா யாராவது? சொல்லு.
எல்லாரும் கன்னியாகுமரிக்கு வாங்க.
ஆ
எல்லாரும் கன்னியாகுமரி வாங்க. பாய்.
ஆ சரி, ஓகே. வேற ஏதாவது யாரும் சொல்றீங்களா?
என் பேரு ஸ்ரீ கிருஷ்.
யூடியூப்ல வரும்.
நான்
இவங்க தான், இவரை பார்த்துங்க நல்லா. இவர் தான் ஸ்ரீ கிருஷ்ணன். ரொம்ப சேட்டை பண்ணுவாரு. அதுக்கு அடுத்தால இவருக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்கலாம் சேட்டை பண்றதுல.
சார்ட்ட எல்லாம் அடி வாங்க ஆளு. சார் நான் ஒன்னு
ஆமா, அடிக்கடி நல்லா அடி வாங்கிக்கிட்டே இருப்பாரு இவரு. நல்லா பார்த்துங்க. ஓகே, பாய். பேசுறியா? பேசு.
கன்னியாகுமரி யாரும் வந்தீங்கன்னா கிளாஸ் பிடிச்சி கட்டிருக்காங்க, எல்லாரும் வாங்க. நன்றி.
ஓகே.
நன்றி. நீ வணக்கம்.
சரி, அப்படியே இந்த பக்கம் போனா மகாதேவப்பட்டினம் பாருங்கடா. டேய் மகாதேவப்பட்டினம். ஏய் வாடா ஹைகிம். பேசு பேசு.
வணக்கம். எங்க நடுவராக வைத்திருக்கும் கணேசன் சாருக்கு வணக்கம். நன்றி, வணக்கம்.
நடுவர்.
மீண்டும் வருகை.
சரி, ஓகேடா, நன்றி.